வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட காலேஜில் உங்கள் Lecturers வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு டீச் பண்ண முடியும். அதை தாண்டிய தேடலை வந்து நீங்கள் தான் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக நிறைய விஷயங்கள் தேடி தேடி Research பண்ணி உங்களோட நாலேஜை நீங்கள் வந்து ரிஃபைன் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு அவுட்புட்டை நோக்கி நீங்கள் போகணும். இதுக்கு நீங்கள் பண்ணுற அந்த உங்களோட ஹோம்ஒர்க், ஹோம்ஒர்க்குன்றத விட இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோன் ஒர்க்குன்னே சொல்லலாம். நான் முன்னாடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை உங்களுடைய கரியர் டெவலப்மெண்ட்டுக்காக, உங்களோட லேர்னிங்காக, நீங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து மேலே மேலே போகிறதுக்காக, சேலஞ்சிங்கான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற பேசிக் இன்புட்ஸை நீங்கள் வச்சுக்கிட்டு கிளாஸ் ரூமில் இருக்கிற சின்ன சின்ன டெக்னிக்கல் விஷயங்களை Lecturers கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு, இதை தாண்டி நீங்கள் உங்களோட ஃபோனில் இன்டர்நெட்டில் நிறையா தேடி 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 நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கலாம். நிறைய பிடிஎஃப் இது இருக்குது, அதெல்லாம் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். தனியாக ஒரு ஃபோல்டர் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் நடுநடுவில் ரெஃப்ரெஷ் பண்ணலாம். இது தொடர்பாக நிறைய தேடலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்களே வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி பிடிஎஃப்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இது தொடர்பான ரிசர்ச் பற்றிலாம் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், ஆர்கியூ பண்ணலாம். இப்படி தான் நம்மளோட நாலேஜ் வந்து என்ரிச் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான நாலேஜ் என்ரிச் பண்ணிக்கிற தொடர் கற்றலில் ஆர்வம் இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸை தான் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தேடுறாங்க. நீங்கள் வந்து பெரிய பயங்கரமான மார்க்லாம் எடுத்து பயங்கர டாப் ரேட்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு கூட அவசியமே இல்லை. ரொம்ப ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்தாலே போதும். உங்களுக்கு கற்றலில் ஆர்வம் இருக்குது, லேர்னிங்கில் ஆர்வம் இருக்குது, புது புது விஷயங்கள் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் படித்தது தொடர்பான நிறைய விஷயங்கள் தேடி தேடி நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் அப்கிரேடடாக இருக்கிறீங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய ப்ளஸ். இந்த மாதிரி பீப்புளை தான் இண்டஸ்ட்ரி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுக்கு எங்கேயுமே அலைய வேண்டாம். உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் உங்களோட தேடலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களோட நாலேஜ் வந்து உங்களுக்கும் தெரியாமல் நீங்கள் வந்து அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. எந்த இன்டர்வியூக்கு போனாலும் நீங்கள் நிறைய விஷயங்களை தொடர்பாக பார்த்ததுனால, ரிசர்ச் பண்ணதுனால, படித்ததுனால நீங்கள் நல்லா கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக இன்டர்வியூவில் பேசுவீங்க. நீங்கள் கேட்குற சேலரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். All the best.